காரைக்கால்ல இருந்து முகமது ஹாஜா அப்படின்றவங்க கேட்குறாங்க, குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகக்கூடாது என்று சில பேர் சொல்லுகிறார்கள். மனைவி அனுமதி கொடுத்தால் போகலாம் என்றும் சொல்லுகிறார்கள். விளக்கம் தரவும். குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலான்றாங்க, போகக்கூடாதுன்றாங்க. மனைவி அனுமதி கொடுத்தா போ போலான்ற மாதிரி சொல்றாங்களே, எப்படி எடுத்துக்கிறதுன்னு கேட்குறாங்க. இது நிறைய ஒரு சர்ச்சைக்குரிய கேள்வியா தான் இது சமூகத்துல இருக்கிறது. ஏன் அப்படின்னா சில பேர் இத்தனை நாளைக்கு மேல போய் இருக்கக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாதுன்னு நிறைய விளக்கங்களை சொல்றாங்க. வெளிநாட்டுக்கு போகலாமா அப்படின்னா தாராளமா வேலைக்கு போகலாம், தப்பு கிடையாது. முடிந்த அளவிற்கு குடும்பத்தோட போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கல்யாணம் நம்ம ஏன் செய்யறோம்? கணவன் மனைவியா வாழ்வதற்கு, பிள்ளைகள் பெற்ற பிறகு அவங்கள்ட்ட பாசங்களை அன்பை பகிர்வதற்கு, அந்த பிள்ளைகளை ஒரு ஒழுக்கமான மார்க் அடிப்படையில் வளர்க்கறதுக்கு எல்லாமே நமக்கு பொறுப்பு இருக்கு. வெறும் காசு மட்டும் நோக்கம்னு நம்ம வாழக்கூடாது. இதுல நிறைய தவறு நடக்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? எத்தனையோ பெற்றோர்கள் கல்யாணம் ஆயிட்டு வெளிநாட்டுக்கு போனவங்க தகப்பன் ஒரு விசிட்ல ரெண்டு விசிட்ல ஊருக்கு வரும்போது குழந்தை உண்டாயிருக்கும். அந்த குழந்தை பிறந்த பிறகு அவங்களுக்கு இவங்களுக்கும் எந்த வகையிலுமே ஒரு தொடர்பு இருக்காது. ஒரு அத்தான்ற வார்த்தை கொள்றதுக்கு, சலான் சொல்றதுக்கு ஒரு போன்ல ஒரு ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை பேசுவாங்களே தவிர, அதை தவிர்த்து அவங்களுக்கு இடையே அத்தாவுக்கும் பிள்ளைக்கும் இடையே ஒரு பெரிய பாசமோ, கணவன் மனைவிக்கிடையே ஒரு பாச நேசமோ எதுவுமே இல்லாம ஏதோ ஒரு விரக்தியான வாழ்க்கை தான் பெரும்பாலான வாழ்க்கைகள் இருக்கிறது. அப்ப எதுக்கு நம்ம கல்யாணம் பண்றோம்? நம்ம கல்யாணம் பண்ண பிறகு ஆசை பாசமா மனைவியோட கணவனோட பிள்ளைகளோட குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுகிற வாழ்க்கை எல்லாத்தையும் தொலைச்சிட்டு காசுக்காக வேண்டியே போய் அங்கே முழுமையா உட்காந்து ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் அறுபது வருஷம்லாம் வாழ்ந்துட்டு வரவங்களா இருக்காங்க. அப்படியே வந்து என் கண் கூட பார்த்தேன், பல வருஷம் நாலு பிள்ளை விசிட்ல வரும்பொழுதுதான் ஒவ்வொரு குழந்தை உண்டாகும். அது குழந்தை பெப்பாங்க, ஒரு வெளிநாட்டுக்கு போயிடுவாரு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேல அங்கேயே இருந்து கடைசியில் நோய் நொடியோட ஊருக்கு வந்து சுகரோட கிட்னி ஃபெயிலியரோட ஹார்ட் பிரச்சனையோட எல்லாம் ஊருக்கு வந்து ஒரே ஒரு மாசம் தான் ஹாஸ்பிட்டல்ல போய் இருந்தாங்க, வீட்டுக்கு வந்தாங்க, வீட்டுல மௌத்தா போயிட்டாங்க. இப்படியான வாழ்க்கையை பார்க்கிறோம். அந்த பிள்ளைக்கும் அந்த மனைவிக்கும் எவ்வளவு ஆசை பாசங்க எவ்வளவு எதிர்பார்த்து இருந்திருக்கும். அல்லாவுடைய நாட்டை மௌத்தாயிட்டான்னு வைங்க. ஆனால் இந்த நாற்பது ஆண்டு காலம் வெறும் பொருளாதாரத்தை மட்டுமே அப்படியாவது சேர்த்து சேர்த்து வச்சிருக்கான்னு பார்த்தா பெரும் கடன்லயும் இருக்கிறாங்க. பெரிய கஷ்டத்துல கடன் நிறைய வாங்கி அவங்கள்ட்ட காசு பத்தலன்னு சொல்லி இங்கெல்லாம் கடன் வாங்கி இந்த கடனை அடைக்க முடியாம பொருளாதாரமும் சிக்கலை தீர்க்க முடியாம வாழ்க்கையிலும் நிம்மதி இல்லாம எவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறாங்க தெரியுங்களா? அதனால மேக்சிமம் நீங்க அப்படி போறீங்க, வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறீங்கன்றா வாய்ப்பு இருந்தால் மனைவி அழைச்சிட்டு போய் கூட வச்சுக்கோங்க. இல்ல காசு தான் நோக்கம் அப்படின்னா இங்க ஏதாவது ஒரு வேலையை பாருங்க, லோக்கல்லையே கொஞ்சம் தூர தொலைவில் ஏதாவது வேலை இருக்கா வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க. அதையெல்லாம் முயற்சி பண்ணிட்டு உலகத்துல பல பேர் பல மாதிரி சொல்லுவாங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடுறா, ஊருக்கு போடா, வெளிநாட்டுக்கு போனாதான் நமக்கு நல்லது, நம்ம ஊர்க்காரன் எல்லாம் போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலாச்சாரத்தை மாத்தி காட்டுங்க. வெளிநாட்டுக்கு போய் சம்பா படிச்சு நல்ல நல்ல நிலையில போய் இருங்க, ஒரு பதவியில அந்தஸ்துல நல்லா சம்பாதிக்கிறதுக்காக போங்க. இங்க உள்ள வேலையே செய்யறதுக்கு அங்கிட்டு போய் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஏதாவது ஒரு பதவி அந்தஸ்துல உயர்வான இடத்துல நல்ல சம்பாரத்துல இருக்கு அப்படின்னு ஒரு நிர்பந்தம் இருக்கு, அங்க போனா வேலை செஞ்சா இன்னும் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கூடும், அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தா இன்னும் சம்பளம் இங்க கூடும் அப்படின்னா அது மாதிரி காரணத்துக்கு போங்க. போற நேரங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு மனைவி அழைச்சிட்டு போய் குடும்பத்தோட இருக்க வாய்ப்பு இருக்கா பாருங்க. அப்படி வாய்ப்பு இல்லாத பட்சத்துல ஏதாவது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அங்க இருந்துட்டு அதனால பிறகு இந்த ஊர்ல வந்து மனைவி மக்களோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரியான சங்கடங்கள் இருக்கிறதுனால சில பேர் வெளிநாட்டுல போய் இருக்கிறாங்க. இங்க இருந்து தன்னுடைய குடும்பத்துல உள்ளவங்க தப்பான வழிகளுக்கு போறதுக்கெல்லாம் வாய்ப்பாய் போகுது. நான் சொல்றேன், நீங்க தவறா எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரியான பஞ்சாயத்துகள் சமூகத்தை எத்தனை பாக்குறோம். அவங்களுடைய பசி, உடல் பசி இருக்குது, எப்படி வயிற்று பசி அதே மாதிரி உடல் பசி இருக்குது. நம்ம மாட்ட காசுன்னு போய் இருந்துட்டுனால அவங்க என்ன செய்யறாங்க, தவறான வழிகளுக்கு போறதுக்கும் வர்றவன்லாம் அந்த மாதிரி தவறா பயன்படுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்பு நிறைய இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலியல் கொடுமை, வன்கொடுமை, கொலை, கொள்ளை எல்லாம் இது தொடர்பாகத்தான் போய் நிக்குது. அப்ப அந்த மாதிரியான வாழ்க்கைக்கு நம்மளும் வலியுறுத்தக்கூடாத அளவுக்கு அல்லாஹ் இடத்துல துவா செய்து நம்ம குடும்பத்தோட வாழ்வதற்கு நீங்க துவா செய்யுங்க. அப்படிப்பட்ட பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு செய்வான். வெளிநாட்டுல போய் வேலை செய்யலாமா அப்படின்னா தாராளமா நீங்க செய்யலாம். இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு ஒரு நல்ல முடிவெடுங்க இன்ஷா அல்லாஹ்.